ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். 1.5 கப்பு துவரம்பருப்பு, 1 கப்பு கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னால் வெந்தயம், வெங்காயம், பச்சை மிளகாய் 2, தக்காளி பழம், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கணும். உருண்டையில் போட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் அப்படின்னாக்கா வெங்காயம், இஞ்சி கட் பண்ணது, பச்சை மிளகாய் கட் பண்ணது, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள் இதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கணும். ஃபுல்லாக நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தான் உருண்டை நல்லா சாஃப்டாக வரும், இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். அரைச்சி எடுத்து வச்சுருந்த கடலப்பருப்பு மாவில் நம்ம உருண்டைக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சது, முருங்கைக்கீரை, பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துட்டு உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். அழகாக ரவுண்ட் ஷேப்பில் உருண்டை வருது பாருங்கள். அது போல் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி பானையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்படி வேக வச்சு நம்ம குழம்புல போட்டோம்னா குழம்புல உடையாமல் கிடைக்கும். உருண்டை பிடிச்சி ஒரு இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் நம்ம குழம்பு தாளிக்க ரெடி ஆகிக்கலாம். அடுப்பில் நான் மண் சட்டி எடுத்துக்கிட்டேங்க, நல்லாயிருக்கும் மண் சட்டியில் புளிக்குழம்பு, மீன் குழம்பு வச்சா, உருண்டை குழம்புலாம் வச்சா. நான் மண் சட்டி எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு பொன்னிறமாக அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இதுலேயே நம்ம வடைக்கும் நம்ம எடுத்து வச்சு செய்யலாங்க. அதே இதை மாவை எடுத்து தட்டி வடைக்கு போட்டு அதை குழம்புல போட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா ஊறி போய் ஜூஸியாக இருக்கும் பாருங்கள் அந்த வடை. நான் ரெண்டுமே இன்றைக்கி போட்டிருக்கேன். நான் வடையும் போட்டிருக்கேன், உருண்டையும் போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? உருண்டை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்துருச்சா? நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் அப்படியே வதக்கி எடுத்த எண்ணெய் சட்டியில் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிடணும். புளி தண்ணி அதுலேயே நான் தக்காளியும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி ஊற்றி சாந்து உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க உருண்டையை எடுத்து இதில் போட்டுடணும். அது ஒரு 8-10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சு அதில் தேங்காய் விழுது ஊற்றிக்கணும். தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு சேர்த்து ஊற்றிக்கிட்டோம்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்குங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, வடைக்கு ரெண்டு வச்சுருக்கேன் கொஞ்சம் மாவுன்னு, அதை எடுத்து வடை தட்டி எண்ணெயை நல்லா சூடானதுக்கப்புறம் வடை தட்டி அதில் போட்டு, வடை வெந்ததுக்கப்புறம் தூக்கி குழம்புல போட்டு கொஞ்சம் ஒரு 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 1 ஹவர் அந்த குழம்பு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே நல்லா எல்லா புளிப்பு காரமெல்லாம் ஊறி போய் அந்த வடையும் அந்த கடல உருண்டையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பு உருண்டையும் வடையும் வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நிச்சயமாக. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட வாங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.